என் பேர் பாலா. நான் அரவிந்த் மெடிக்கல்ஸ் நாகூர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வெயில் காலம் இப்போ அதிகரிக்கிறதுனால சம்மர் சீசனில் வந்து பொதுமக்கள் வந்து 60 வயசுக்கு மேற்பட்ட உள்ளவங்க வந்து ஒரு 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்து கடத்தூர் வந்துட்டு போயிடணும். அதுமாரி வந்து குளிர்பானங்கள் நிறையா சாப்பிட்ணும். நீர் ஆகாரங்கள் பார்த்தீங்கன்னா இளநீர் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம். அதுமாரி கூல்ட்ரிங்க்ஸில் வந்து பழச்சாறுகள் நிறையா எடுத்துக்கலாம். இயற்கை பழச்சாறுகள், சாத்துக்குடி ஜூஸு, இதுமாரி நொங்கு சர்பத்து, இதுமாரி எடுத்துக்கலாம். அதுமாரி பார்த்தீங்கன்னா 12 to 3 மணி வரைக்கும் வெயில் தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடத்தூர் வரவங்க, கடைக்கண்ணிக்கு வரவங்க வந்து ஒரு 8 to 12 மணிக்குள்ளே ஷாப்பிங் பண்ணிவிட்டு போயிடணும். வெயிலில் மயக்கங்கள் வரும். டீ காப்பி அருந்துறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போ சின்ன ஒரு 8 வயசு பிள்ளை, 10 வயசுலாம் அம்மைகள் வருது, தாளம்மை போடுது, நீர்க்குளம் போடுது. அந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் வீட்டில் பொதுமக்கள், தாய்மார்கள் இதெல்லாம் கொஞ்சம். அப்புறம் வந்து பைக்கில் போகிறவங்க வந்து கொஞ்சம் ஹெல்மெட்லாம் போட்டு சேஃப்டியாக போகணும். அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடைப்பிடிக்கணும் இந்த வெயிலை.